ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 25 அடிக்கு 25 அடிங்க. இது போக வந்து அவங்க அவுட் சைட் ஸ்டேர் கேஸ்க்கான வீவ் எங்கே வேணுமோ அங்கே கொடுத்துக்கிறேன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு நிறைய ஏரியாஸ் இருக்கிறனால இப்போதைக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவங்க வீடு மட்டும்தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற மாதிரி இருக்காங்க. ஸோ அதனால் ஸ்டேர் போர்ஷன் வந்து லேட்டர் ஆன் பிளான் பண்ணுற மாதிரியான டிசைனில் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான பிளானை நம்ம போட்டாச்சு. 25க்கு 25, 625 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. 1 BHK வீடு, பூஜை ரூம் கேட்டிருக்காங்க. இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 10லேருந்து 11 லட்சம் செலவாயிடுங்க. ஸோ லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா ரோட் வியூ பார்த்த மாதிரியான ஒரு மெயின் டோர் என்ட்ரன்ஸ் இங்கே இருக்குது. ஸோ லிவிங் ஹால் நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹால் பொறுத்த அளவுக்கு நல்லாவே பெரிய லிவிங் ஹால் தான். 24 அடிக்கு 13 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய லிவிங் ஹால் கொடுக்கும்போது அதுக்கான பீம் அண்ட் காலம் ஸ்ட்ரக்சர்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கணும். அது ரொம்பவே முக்கியங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விண்டோக்கான ஆப்ஷன், இந்த பக்கம் ஒரு விண்டோ, இந்த பக்கம் ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற ஸ்பேஸை வந்து நம்ம கன்வீனியண்ட்டாக பிளான் பண்ணிக்கலாம். ஸோ டிவி கேபினெட் பொறுத்த அளவுக்கு இந்த இடத்துல கொடுத்தோம்னா கூட கரெக்டாக இருக்கும். இங்கே ரெண்டு இடத்துல சோஃபா போட்டுக்கலாம். இங்கே வந்து ஒரு சின்னதான டைனிங் ஸ்பேஸாக கூட பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா 5 அடிக்கு 4 அடின்ற சைஸில் நல்லாவே பெரிய சைஸில் ஒரு பூஜை ரூமுக்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு. இந்த இடத்துல ஒரு சின்னதான ஸ்பேஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து அவங்க ஒர்க் ஸ்பேஸ் மாதிரி பிளான் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அதுக்கு தகுந்த மாதிரியான டேபிளுக்கான ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கனால அடிக்கடி அவங்க வந்து இந்த இடத்த வந்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு இன்னும் கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8 அடிக்கு 10.5ன்ற சைஸில் இருக்குது. எல் டைப் ஸ்லாபோட இங்கே கேஸ் ஸ்டவ், இங்கே சிங்க்குக்கான ஆப்ஷன், இங்கே ஃப்ரிட்ஜுக்கான ஆப்ஷன் கொடுத்தோம்னா நல்லாவே தாராளமான ஒரு கிச்சன் வியூங்க. இதில் அழகாக வந்து இந்த வார்ட்ரோப்பெல்லாம் போட்டு மேலே எல்லாம் கேபினெட் கொடுத்து சிம்னியெல்லாம் வச்சிங்கன்னா இன்னும் கூட பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்தது பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10.5, நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு பெட்ரூம் சைஸு. ஒரு வார்ட்ரோப் வந்து பிளான் பண்ணும்போது இந்த பக்கம் பிளான் பண்ணிக்கலாம். அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 5 அடிக்கு 10.5 அடின்ற சைஸில் இருக்குது. நல்லா ஒரு அழகான பாத் டப் கூட அவங்க போடுற மாதிரி பிளானில் இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான சைஸில் இருக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதுதாங்க கம்ப்ளீட்டாக ஒரு வீட்டோட பிளான். இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.